அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் ராசு மணி என்ற குடும்ப கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொழுது விடிந்ததிலிருந்து அன்று என் மனம் உற்சாகத்தில் இல்லை. காப்பி கொட்டை அரைக்கும் மிஷின் பேரில் கோபம் கோபமாக வந்தது. பால்காரன் மீது எரிச்சல் வந்தது. வீடு கூட்டி தங்கத்தின் மீது வந்த ஆத்திரம் சொல்லி முடியாது. மனதில் வேதனை வேறு குமுறி வந்தது. வீட்டில் நான்கு வருஷங்களாக ஓர் அங்கமாக இருந்து வந்த ஒரு பெரிய சொத்தை இழந்துவிட்டோம் என்று மனம் புலம்ப ஆரம்பித்தது. டிசம்பர் பூவை பறிக்கலையாமா என்று தங்கம் கேட்டவுடன் என்னுடைய ஆத்திரம் அதிகமாயிற்று. பூவும் நீயும் நாசமா போக என்று அவளை மனசார சபிக்கும்படியாக முதல் நாள் நடந்த சம்பவம் என்னை தூண்டியது. ராசு மணி எங்கள் வீட்டு வேலைக்கார பையன். நாங்கள் அவனை வேலைக்கார பையனாக கருதவில்லை. வீட்டில் ஒரு முக்கியஸ்தராகவே நினைத்து வந்தோம். ராசு மணி எங்களிடம் வரும்போது ஒன்பது வயது பையன்.
தாயார் தகப்பனார் இரண்டு பேரையும் இழந்தவன். பாலக்காட்டில் என் கணவர் வேலையாக இருந்தபோது அவனுடைய மாமா அவனை எங்கள் வீட்டு வேலைக்காக அனுப்பினார். ராசு மணி வந்த புதிதில் வேலை ஒன்றும் தெரிந்தவனாக இல்லை. ஆனால் கெட்டிக்கார பையன் என்று அவன் முகம் சொல்லியது. அதிகாலையில் எழுந்து முதல் வேலையாக ஸ்நானம் செய்து விடுவான். கிணற்றடியில் தொட்டியில் ஜலம் நிரப்பி பூஜைக்கு வேண்டிய புஷ்பங்களை பறித்து பால் வாங்கி வைத்து காபி பொடி அரைத்து இவ்வளவு காரியங்களும் அவன் செய்து வைத்த பிறகுதான் நான் எழுந்திருப்பது வழக்கம். மணி ஆறரை தான் இருக்கும். நான் காபி போடுவதற்குள் ஐயாவின் வேலைகளை கவனிக்க மாடிக்கு ஓடிவிடுவான். அங்கே அலங்கோலமாக சிதறி கிடக்கும் பேப்பர்களையும் துணிகளையும் ஒழுங்குபடுத்தி வைத்துவிட்டு கீழே வந்து காபி சாப்பிடுவான். அம்மா, மார்க்கெட்டுக்கு போகணுமா என்று கேட்பான் கையில் பையுடன். அம்மாதிரி அன்று பொழுது விடிந்ததிலிருந்து கேட்க யாருமில்லை. கிணற்றடியில் தொட்டி ஜலமில்லாமல் காலியாக கிடந்தது. பால்காரன் அம்மா அம்மா என்று கொல்லை பக்கமாக கத்த ஆரம்பித்து விட்டான். பூக்கள் செடியிலேயே இருந்தன. காப்பி பொடியை நான் அரைக்க ஆரம்பித்தேன். வீட்டில் சமையலுக்கு காய்கறியே இல்லை. நல்ல வேளையாக நான் மாடி பக்கமே போகவில்லை. போய் பார்த்திருந்தால் ஒரு குரல் துக்கம் தூர அழுதிருப்பேன்.
என் கணவர் மாடியிலிருந்து கீழே வந்தார். முதல் நாளிலிருந்து அவருடன் சில்லறை மனஸ்தாபம் காரணமாக பேசவில்லை. கொல்லையிலிருந்த தங்கத்தை மாடியை பெருக்குவதற்காக கூப்பிட்டார். வேலை இருக்குதே சாமி, பாத்திரம் தேய்க்கணுமே என்று தங்கம் சொல்லிக் கொண்டிருந்தாள். ராசுமணியை வேலையை விட்டு நாங்கள் போக சொன்னது அவள் மனதுக்கு கூட அதிருப்தியை உண்டு பண்ணிவிட்டது. நீயாவது கொஞ்சம் மாடியை பெருக்கிறியா என்று கேட்டுக்கொண்டே சமையல் அறைக்குள் வந்தாள். நான் பெருக்கிறதாவது? ஆஃபீஸ் இருக்கு, சமையல் வேற செய்ய வேண்டும், கிரிஜாவுக்கு எண்ணெய் தேய்க்கணும் என்று சொல்லிக்கொண்டே அவர் முகத்தை பார்த்தேன். ராசுமணி இல்லாமல் அவர் மிகவும் கஷ்டப்படுவதாகவே எனக்கு தோன்றியது. நான் சொன்னதை கூட கவனிக்காம அவசரப்பட்டு போக சொல்லிட்டீங்களே என்றேன். அவசரமாவது? கோட்டை பிரஷ் செய்து வைது என்று கொடுத்தால் பத்து ரூபா திருடுவதுன்னு அர்த்தமா? அவனை தவிர வேற யார் எடுத்திருப்பாங்க? மாடி பக்கம் வேலைக்காரியோ வரதில்லை என்றார் அவர் கோபத்துடன். முதல் நாள் எங்களுக்குள் ஏற்பட்ட சண்டை இதுதான். வழக்கம்போல் ராசுமணி மாடியை சுத்தம் செய்துவிட்டு துணிமணிகளை ஒழுங்காக மடித்து வைத்து கொண்டிருந்தான். மார்க்கெட்டுக்கு அனுப்பலாம் என மாடிக்கு போனேன். அவனுக்கு இன்று அதிக வேலை இருக்கிறது, கோட்டை ப்ரஷ் பண்ணணும், இருக்கிற காய்கறிகளை வச்சு சமாளிச்சுக்கோ என்று உத்தரவிட்டார் கணவர். ஆஃபீஸ் கோட்டை போட்டு கொண்டு போனவர் ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் திரும்பி வந்து கோட்டு பையில் வச்சிருந்த பத்து ரூபாயை காணோம் என்று வீடு பூராவும் தேடினார். ராசுமணியை கூப்பிட்டு நயமாக கேட்டார். இல்லையா, கோட்டில் பணம் இருந்ததோ என்னவோ, நான் பார்க்கலையே என்றான். நான் தான் வச்சேங்கிற, நீ இல்லைங்கிற, பணம் கால் முளைச்சி ஓடிடுச்சா என்ன என்று கத்த ஆரம்பித்தார். ராசுமணியின் கண்ணில் ஜலம் பெருக நின்று கொண்டிருந்தான். உண்மையை சொல்லிடு, ரெண்டு ரூபாய் எனான் தரேன் என்று ஆசை காட்டி பேசினார். எடுத்திருந்தா கொடுத்துடுறேன், என்னவோ நீயும் சிறு பிள்ளை தானே என்று நான் சொல்ல, சத்தியமாக சொல்கிறேம்மா, நான் எடுக்கவே இல்லை என்று என்னை பார்த்தான் ராசுமணி. சத்தியம் வேற செய்ய ஆரம்பிச்சிட்டியா நீ? வெளியில் போடா, உனக்கு ஊரில் கூட்டாளிகள் அதிகமாயிட்டாங்க, சினிமா பார்க்க காசு இல்லைன்னு திருட வேற ஆரம்பிச்சிட்ட என்றார் என் கணவர்.
சிறிது நேரத்துக்கு முன்பு அழுது கொண்டிருந்த ராசுமணியின் முகத்தில் கோபமும் ரோஷமும் வந்தது. கீழே ஓடி போய் பெட்டியை எடுத்து வந்து துணிமணிகளை உதறி காண்பித்தான். நான் வரேம்மா என்று சொல்லிவிட்டு விடுவிடுவென்று கீழே போய்விட்டான். அவன்தான் எடுத்தான்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்று நான் கேட்க, அவன் எடுக்கலைன்னு உனக்கு எப்படி தெரியும்? போகிறான் தரித்திர பையன், இவன் போனால் வேற ஆள் கிடைக்காதா என்று சொல்லிவிட்டு மறுபடியும் அவர் ஆஃபீஸுக்கு போய்விட்டார். ராசுமணி வீட்டை விட்டு போன மறுதினத்திலிருந்து தான் முதலில் கூறிய சங்கடங்கள் ஆரம்பித்தன. வீடு கிடந்த அல்லோகுலமும் கிரிஜாவை பள்ளிக்கூடம் அழைத்து போக ஆள் இல்லாமல் நான் தவித்ததும் கணக்கில்லை. ராசுமணி போய் பத்து நாட்களுக்கு அப்புறம் சலவை துணிகளை எடுத்துக்கொண்டு வண்ணாத்தி வந்தாள். துணிகளை கணக்கு பார்த்து பீரோவில் வைத்து கொண்டிருந்தேன். எங்கம்மா ராசுமணி என்று என்னை கேட்டாள். வேலையை விட்டு போயிட்டாண்டி என்றேன் நான். ஏம்மா உங்களால் எல்லா வேலையும் செய்ய முடியுமா என்று கேட்டாள் வண்ணாத்தி. முடியறதில்ல தான், அதுக்காக திருட்டு புத்தி உள்ளவனை வீட்டில் வச்சுக்கலாமா என்று கேட்டேன். பொல்லாத திருடனை கண்டுபிடிச்சிட்டீங்கம்மா என்று பரிகாசம் கலந்த குரலில் சொன்னாள் வண்ணாத்தி. மேலும் அவள், அநியாயமாக அந்த பையனை வீட்டை விட்டு துரத்திட்டீங்களே, நாலு வருஷமாக பழகியும் தெரியலையம்மா உங்களுக்கு. எனக்கு செலவு செய்ய போட்ட கோட்டில் பத்து ரூபாயை வச்சுட்டு அந்த கோட்டில் தேடினா கிடச்சிருமா என்றாள் வண்ணாத்தி. என்னடி சொல்கிற என்று நான் ஆச்சரியத்துடன் கேட்க, இந்தாங்கம்மா ரூபா என்று பத்து ரூபாய் நோட்டை நீட்டினாள் வண்ணாத்தி. ராசுமணியை நீ பாத்தியாடி என்று கேட்கும்போதே எனக்கு அழுகை வந்துவிட்டது. அதான் நீங்கள் துரத்தின அன்றைக்கே என் ஊட்டாண்ட வந்து துணியெல்லாம் தேடிச்சு. ரூபா அகப்பட்டதும் பாத்தியாம்மா ஒரு பாவமும் இல்லாமல் என்னை விரட்டிட்டாங்க. பழகுனவங்க கிட்ட நம்பிக்கை இல்லை பாத்தியா அவங்களுக்கு. இதை நான் கொண்டு போய் கொடுத்தா கூட நம்ப மாட்டாங்க, நீயே கொடுத்துடுன்னு சொல்லிட்டு போச்சு. பத்து நாள் திண்டாடினாதான் தெரியும்னு நான் கொண்டு வரலம்மா என்று வண்ணாத்தி சொல்ல, ராசுமணியை பல இடங்களில் தேடி பார்த்தோம். அவன் அகப்படவே இல்லை. வீட்டிலிருந்த புது வேலைக்காரன் கோவிந்தனிடம் மட்டும் ராசுமணி மாதிரி நம்பிக்கையாக வேலை செய்யப்பான்னு சொல்லியிருக்கோம். ராசுமணியை வேறு பெரிய வேலைக்கு வெளியூருக்கு அனுப்பிவிட்டதாக நாங்கள் சொன்ன பொய்யை கோவிந்தன் நம்பினதாக தெரியவில்லை. வீட்டுக்கு மாதம் மூன்று முறை வரும் வண்ணாத்தி அவனிடம் நடந்ததை சொல்லியிருக்க மாட்டாளா என்ன?
இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. அடுத்து வரும் பதிவில் மற்றும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.